எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜனவரி 4ஆம் தேதி உலக பிரெய்லி தினம். பிரெய்லி முறை வந்து நம்மளை விடவும் சிறப்பு மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இது ரொம்பவே உதவிகரமானதா இருக்கும். அதுவும் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தவங்க தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க, பிரியங்கா. வணக்கம் பிரியங்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும் பிரியங்கா. இப்போ பிரெய்லி எழுத்து முறை எங்களை விடவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமானதா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ பிரெய்லி பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
பிரெய்லி பத்தி அப்படின்னு பார்த்தோம்னா, லூயி பிரெயில் தான் இந்த பிரெய்லி முறையை கண்டுபிடிச்சாரு. இவருக்கு வந்து அவங்க அப்பா வந்து சின்ன வயசுல இருக்கும்போது ஊசி கண்ணுல பட்டு அவருக்கு கண் பார்வை போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவரோட இளம் வயதுல அவர் வந்து கண்டுபிடிச்சாரு. அத இந்த லூயி பிரெய்லி இந்த பிரெய்லி மெத்தடை கண்டுபிடிச்சாரு. இது வந்து ராணுவ முறையில வந்து 12 புள்ளிகளா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதை வந்து மாற்றி 6 முறைக்கு மாத்தி இதை வந்து பிரெய்லி முறையா கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கு வந்து அவரோட பேரை லூயி பிரெயில் அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க.
சூப்பர் பிரியங்கா. இப்போ 12 புள்ளிகளா இருந்ததா 6 புள்ளிகளா வந்து மாத்தி கண்டுபிடிச்ச எளிமையாக்குறதுக்காகன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமா.
இந்த பிரெய்லி முறையை வந்து நீங்க எத்தனை வயசுல இருந்து கத்துக்க ஆரம்பிச்சீங்க?
நான் வந்து 1வது படிக்கும்போது எனக்கு 8 வயசு. அப்பையில இருந்தே கத்துக்க ஆரம்பிச்சேன். 8வது வரைக்கும் நான் பிரெய்லி முறையை பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன்.
பொதுவாவே பிரெய்லி முறையை நம்ம எத்தனை வயசு வரைக்கும் படிக்கலாம் அல்லது எத்தனாவது வரைக்கும் படிக்கலாம்?
பிரெய்லி வந்து 12வது வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம காலேஜ் எல்லாம் எல்லாரும் படிக்கிற மாதிரிதான் படிக்க முடியும். அதனால வந்து 12வது வரைக்கும் இந்த பிரெய்லி முறையை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இன்னமும் நிறைய குழந்தைகள் வந்து பிரெய்லி முறையில படிச்சுட்டு இருக்காங்க.
படிச்சுட்டு தான் இருக்காங்க.
இப்பவும் நீங்க பிரெய்லி முறையில புத்தகங்கள் படிக்கிற வழக்கம் இருக்கா?
இல்ல, குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்ப எப்படி படிச்சுட்டு இருக்கீங்க?
இப்ப வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆடியோ மெட்டீரியலும் அப்புறம் போன்லயும் கேட்டும் டெக்ஸ்ட டாக் பேக் மூலியமா கேட்டும் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே. இன்னைக்கு வந்து பிரியங்கா நமக்காக திருக்குறள் மக்கள் உரை அப்படின்ற ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த புத்தகத்தை அவங்க எப்படி வாசிக்கிறாங்க அப்படின்றத கேட்டலாம். பிரியங்கா, இந்த புத்தகம் நீங்களே வாங்கியிருக்கீங்களா?
ஆமா. என்னோட தம்பி ஒருத்தன் சென்னையில இருக்கான், அவன் வந்து வாங்கி கொடுத்தான். அவனோட அந்த மாற்றுத்திறனாளி புக்கை பயன்படுத்தி அவனோட அந்த ஜெராக்ஸை கொடுத்து எனக்கு இந்த புக்கை வாங்கி கொடுத்தான்.
பொதுவா வந்து நீங்க வெளியில இந்த மாதிரியான புத்தகங்கள் வாங்க முடியுமா?
இல்ல, சென்னையில இந்த மாதிரி குறிப்பிட்ட இடத்துலதான் இந்த பிரெய்லி புக்கு கிடைக்கும்.
ஓகே. இந்த பிரெய்லி முறை புத்தகத்தை நான் இப்பதான் முதல் முறையா வந்து பாக்குறேன். எங்களுக்காக நீங்க இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய எழுத்துக்களை எப்படி வாசிக்கணும் அப்படின்றத சொல்லுங்க.
கண்டிப்பா. நான் எடுத்திருக்க பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பொருளடக்கம். பொருளடக்கம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல எழுதியிருக்கு. இதுக்குள்ள பொருளடக்கம் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த கார்னர்ல இந்த குட்டியான இடத்துல பக்கம் 7 அப்படின்னு எழுதியிருக்கு. அதாவது 7ஆம் நம்பர் மட்டும் போட்டிருக்கு. அதுக்கு கீழே இந்த இடத்துல தலைப்பு அப்படின்னு இருக்கு. இங்க வந்து பக்கம் அப்படின்னு இருக்கு. அதுக்கு கீழே இருக்கிறத நான் இப்போ படிச்சு காட்டுறேன். இங்க வந்து 1 2ன்னு எழுதியிருக்கு. 1 கடவுள் வாழ்த்து. அப்புறம் இங்க வந்து நிறைய கோடு வச்சிருக்காங்க. கோடு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரத்துக்கு இருக்கு.
இந்த இடத்துல இங்க குட்டியா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பக்கம் எண் 9 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து படிக்கிறேன். ரெண்டாவது 2 வான் சிறப்பு. அதே மாதிரி இங்க கோடு போட்டு பக்கம் 11. 3 நீத்தார் பெருமை, பக்கம் 14. 4 அறன் வலியுறுத்தல், பக்கம் 17. 5 இல் வாழ்க்கை, பக்கம் 20.
ஓகே, சூப்பர் பிரியங்கா. இப்போ வந்து நீங்க தொட்டு பார்த்து அந்த வார்த்தைகளை வந்து சூப்பரா வாசிக்கிறீங்க. எழுதும் போது இது எப்படி எழுதுவாங்க?
எழுதும்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லைட் மாதிரி ஒண்ணு இருக்கு. அதை வந்து இப்படி ஓபன் பண்ணிட்டு அதுக்குள்ள பேப்பர் வச்சுட்டு அதை இப்படி க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேல வலது கை புறத்திலிருந்து எழுத ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அந்த பேப்பரை எழுதி முடிச்சுட்டு வெளியில எடுத்து அந்த பேப்பரை திருப்பி இடது கை பக்கத்துல இருந்து இப்படி வலது கை பக்கமா படிப்போம். படிக்கிறது மட்டும் எழுதும் போது மட்டும் கொஞ்சம் அந்த டிஃப்ரெண்ட் இருக்கும்.
எப்படி பேனாவில் எழுதுவாங்களா, எப்படி எழுதுவாங்க?
பேனா எல்லாம் கிடையாது. அதுக்கு வந்து ஆணி மாதிரி, அதுக்கு வந்து ஸ்டைலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதனோட பேரு. மேல பிடிக்கிறதுக்கு வந்து பிளாஸ்டிக்ல அந்த மாதிரி இருக்கும். கீழே மட்டும் கூர்மையா ஆணி மாதிரி ஒரு 2 இன்ச்சுக்கு இந்த அளவுக்கு இருக்கும்.
அதனாலதான் பேனாவில் எழுதியிருந்தா இப்ப அச்சு எதுவும் தெரியும். இவங்க வந்து இதுல எழுதி அந்த அச்சு விழுறதை தொட்டு பார்த்து படிக்கிறது.
அச்சு விழறத தொட்டு பார்த்து படிப்போம். அந்த அச்சுக்கு வந்து 6 புள்ளி இருக்கும். ஆ அப்படின்னா ஒரு புள்ளி, ஆ அப்படின்னா 3 4 5. அந்த 6 புள்ளிகள்லயே எல்லா எழுத்தும் அடங்கிரும். உயிரெழுத்து மெய்யெழுத்து எல்லாமே அடங்கிரும்.
இப்போ நீங்க இப்போ படிக்கிறீங்க சரி, ஆரம்ப நிலையில வந்து அ ஆ இ படிக்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்து குட்டி பிள்ளையில அதை எப்படி நீங்க எளிமையா கத்துக்கிட்டீங்க? நீங்க சொல்லுங்கம்மா.
நார்மலா 6 வயசுல தான் குழந்தைங்கள நம்ம ஸ்கூல் சேர்த்துவோம். இவளுக்கு வந்து பார்வை கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால, அத செக் பண்றதுலயே ஒரு 2 வருஷம் சரி நல்லாயிருங்கிறதுக்காக 2 வருஷம் டிலே ஆயிருச்சு. சரி அதுக்கப்புறம் தான் சரி பார்வை கொஞ்சம் இதா இருக்கு. ஸ்கூல்லயே சேர்த்திருங்க, அதுல படிக்கட்டும் அப்படிங்கிறதுனால அப்புறம் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்து அப்புறம் அங்க டீச்சருங்கெல்லாம் சொல்லி தந்தாங்க. இருந்தாலும் வீட்டு பாடம் நம்ம அப்பெல்லாம் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி இவளுக்கும் கொடுப்பாங்க. அப்படி எழுதும் போது நான் +2 தான் படிச்சிருக்கேன். இருந்தாலும் அது எப்படி எழுதணும்னு நம்ம அந்த காலத்துல பிரிச்சு எழுதுவோம் இல்லைங்களா? இப்ப அம்மானா நம்ம நார்மலா அம்மான்னு எழுதிருவோம். இப்ப வந்து அம்மானா ஆ புள்ளி 1 மா மா துணைக்கால் பெரிய ஆ. நம்ம பிரிச்சு எழுதும் போது படிக்கும் போது அம்மா அப்படி வருது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் பிரிச்சு நான் இவளாலேயே வந்து கொஞ்சம் பாடம் கத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டச் இல்லாத போச்சு. அதுக்கப்புறம் பாடம் கத்து நான் தனியா நோட் பேப்பர் எடுத்து எழுதி ஒவ்வொரு வார்த்தையும் இவளுக்கு ஸ்கூல்ல கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாம் நான் சொல்ல சொல்ல அவ எழுதி கத்துக்குவா, எழுதுவா. அவளால நான் நிறைய கத்துக்கிட்டேன்.
நீங்க டிக்டேட் பண்ணும்போது ஒற்றெழுத்துக்களை சொல்லி சொல்லி சொல்லுவீங்க.
சொல்லி சொல்லி எழுதுவேன்.
அப்போ நீங்க எழுதுறதுக்கு வசதியா இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த பிரெய்லி எழுத்து முறை பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம் இல்லையா பிரியங்கா, இந்த புத்தகத்தை நம்ம பத்திரமா வச்சிருக்கிறதுனா எப்படி எல்லாம் பாதுகாப்பா இந்த புத்தகத்தை வச்சுக்கணும்?
இந்த புத்தகம் வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்காது, சில இடங்கள்ல தான் கிடைக்கும். அதை வந்து ரொம்ப கவனமா பாதுகாக்கணும். இந்த புத்தகத்து மேல எந்த ஒரு வெயிட்டையும் வைக்க கூடாது. வச்சோம் அப்படின்னா இந்த புள்ளி எழுத்துக்கள் வந்து அமுங்கி அதை வந்து தொட்டு பார்த்து படிக்க முடியாத அளவுக்கு போயிடும். அதனால இதுல வந்து எந்த ஒரு வெயிட்டான பொருளும் மேக்சிமம் அதிக அளவு வெயிட்டான பொருளை எதுவும் வைக்காம பாத்துக்கணும்.
இப்போ வந்து நூலகங்கள்லயோ அல்லது ஏதாவது புத்தக திருவிழாக்கள்லயோ இந்த மாதிரி பிரெய்லி முறை புத்தகங்கள் கிடைக்கிறது உண்டா?
புத்தக இதுல கிடைக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனா லைப்ரரியில வந்து இருக்கு. தரைத்தளம் லைப்ரரியில வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அண்ணா லைப்ரரியில பயன்படுத்திட்டு இருக்காங்க. எல்லா லைப்ரரியிலுமே இதை வந்து பயன்படுத்தணும். அண்ணா லைப்ரரியில வந்து கீழ்த்தளத்துல பிரெய்லி புக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த கேட்டு படிக்கிறதுக்கான அந்த ஆடியோ மெட்டீரியல் எல்லாமே அதுல அங்க வந்து அவைலபிளா இருக்கு.
இப்ப நார்மலா வந்து மையில அச்சிடக்கூடிய புத்தகங்களை வாங்குறதுக்கும் இந்த புத்தகத்தை ஒருவேளை நம்ம காசு கொடுத்தே வாங்குறோம்னாலும் விலை வந்து எந்த மாதிரி இருக்கும்?
விலை வந்து கூடுதலா தான் இருக்கும். 50ல இருந்து 75% வரைக்கும் கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கும். 100 ரூபானா 150, 175 அந்த மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கும். அதை விட ஜாஸ்தியா தான் இருக்குமே தவிர கம்மியா இருக்க எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் குறைவு தான்.
இப்போ திருக்குறள் புத்தகம் வந்து நாம ஏதாவது ஒண்ணு வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு குட்டி புத்தகத்திலேயே முடிஞ்சிரும். நீங்க வந்து 4 வால்யூம் வச்சிருக்கீங்க இல்லையா, ஏன் அளவுல இந்த அளவுக்கு பெருசா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒவ்வொரு எழுத்தும் இப்ப நீங்க வந்து அந்த எழுத்த அம்மானா அந்த மாவோட சேர்த்தியே நீங்க துணைக்கால் போட்டுருவீங்க. ஆனா நாங்க வந்து அந்த மாக்கு பக்கத்துலதான் வந்து நாங்க அந்த ஆ அப்படின்ற அந்த எழுத்தையே எழுதுவோம். அப்படிங்கும்போது அது வந்து இடம் கொஞ்சம் நிறைய தேவைப்படுது.
இப்ப பள்ளிக்கூடம் போறவங்களுக்கு இதை எடுத்துட்டு போறதுல சிரமங்கள் இருக்கும்.
சிரமங்கள் இருக்கு. பேக் வந்து இவ்வளோ பெரிய பேக் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பிள்ளைங்க இவ்வளோ பெரிய புத்தகத்தை சின்ன பிள்ளைங்க சுமந்துட்டு போறது வந்து கொஞ்சம் கடினம்.
இப்போ பள்ளிக்கூடத்துல நீங்க படிச்ச புத்தகங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுவீங்களா இல்ல திரும்ப கொடுத்துடணுமா ஒவ்வொரு வருஷமும்?
எடுத்துட்டு வந்து படிச்சுட்டு அந்த வருஷம் முடிஞ்சதும் கொடுத்துருவோம்.
பிரியங்கா, ஓகே பிரியங்கா, நீங்க படிச்ச ஸ்கூல் பத்தி சொல்லுங்க.
நான் வந்து 1வதுல இருந்து 8வது வரைக்கும் பார்வையற்ற ஒரு அரசு பள்ளியில தான் படிச்சேன். இது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் செவ்வாப்பேட் ஃபயர் சர்வீஸ்க்கு அந்த ஆப்போசிட்ல வந்து ஒரு ரோடு போகும். அந்த ரோடு வந்து பங்களா தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்ல இருக்கு உள்ள. அந்த ஸ்கூல் வந்து 1வதுல இருந்து 8வது வரைக்கும் இருக்கு. 9வது 10வது வந்து சிறப்பு பள்ளியில தான் படிக்கணும்னு சொன்னாங்க. அது எல்லாமே வந்து திருச்சியிலயும் சென்னையிலயும் இருக்கு. ஆனா எனக்கு அங்க போக விருப்பம் இல்லாத காரணத்தினால நான் எல்லா மாற்றுத்திறனாளிகள் கூடயும் பார்வை உள்ளவர்கள் கூடயும் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சேன் 12வது வரைக்குமே.
இன்னமும் வந்து நீங்க படிச்ச ஸ்கூலுக்கு 1வதுல இருந்து 8வது வரைக்கும் செவ்வாப்பேட்ல ஸ்கூல்ல படிச்சீங்களா, அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது உண்டா?
போயிட்டு வர பழக்கம் இருக்கு. இப்போ ரீசெண்டா வந்து பவள விழா வரப்போகுது. பிப்ரவரியில நாங்க கொண்டாடலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம் எல்லாரும் சேர்ந்து. நானு, என்னோட நண்பர்கள், அப்புறம் எங்களோட பெரியவங்க படிச்சு முடிச்சுட்டு போயிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம். நாங்க வந்து அங்க போட்டிகள் நடத்தி குழந்தைங்களுக்கு, படிச்சுட்டு இருக்க குழந்தைங்களுக்கு பிரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
சூப்பர் பிரியங்கா. இன்னைக்கு பிரெய்லி தினத்துல உங்க கூட பேசுனதுலயும் இந்த எழுத்துக்கள் முதன் முதலா எனக்கு இப்பதான் அறிமுகமாகிருக்கு. உங்க கூட பேசுனதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நன்றி பிரியங்கா.
நன்றி.